natrinai padal. நெய்தல் காமம் கரைந்த மாலை பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை வன்புறை எதிர் அழிந்தது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைமகள். சுடர் சினம் தணிந்து குன்றம் சேர. நிரை பறை குறுகினம் விசும்பு உகந்து ஒழுகு. எல்லை பைபயக் கழிப்பி முல்லை அரும்பு வாய் அவிழும் பெரும் புன் மாலை. இன்றும் வருவது ஆயின் நன்றும். அறியேன் வாழி தோழி அறியேன். ஞெமை ஓங்கு உயர் வரை இமயத்து உச்சி. வான் இழிதரும் வயங்கு வெள் அருவிக். கங்கைகம் பேர் யாற்றுக் கரை எரந்து இழிதரும். சிறை அடு கடும் புனல் அன்ன என். நிரை அடு காமம் நீந்துமாறே. தோழி வாழி, ஆதித்த மண்டிலம் தான்கொண்ட சினம் தணியப்பெற்று அத்தமனக் குன்றைச் சென்றுபுக நிறைந்த சிறையையுடைய நாரையின் கூட்டம் ஆகாயத்திலே நெருங்கிச் செல்லா நிற்ப, பகற்பொழுதை மெல்ல மெல்லப் போக்கி முல்லையரும்பு வாய் திறந்து மலரா நிற்கும் பெரிய புல்லிய மாலைப் பொழுதானது நேற்று வந்து துன்புறுத்தியது போல இன்றும் வருவதாயினோ, பெரும்பாலும் ஞெமைகள் வளர்ந்த உயர்ந்த இமயமலை உச்சியின் கண்ணே வானிடத்தினின்று இழிதரும் வயங்கிய வெளிய அருவியையுடைய பெரிய கங்கையாற்றினை கரை கடந்து இழியா நின்ற அணையை உடைத்துச் செல்லும் கடிய செலவினையுடைய நீர் வெள்ளம் போன்ற எனது நிறையை அழித்துப் பெருகுகின்ற காம வெள்ளத்தை நீந்துமாறு நன்றாகத் தெரிந்தேனுமில்லையே, எவ்வாறு உய்குவேன்? natrinai padal தலைவியின் காம வேதனையை தோழியிடம் விவரிப்பதாக அமைந்துள்ளது. சூரியன் மறைந்து மலைகள் சிவக்கும் மாலை வேளையில் நாரைகள் கூட்டமாகப் பறக்கின்றன. முல்லை மலர்கள் மலரும் அந்தி நேரத்தில் தலைவியின் காமம் வெள்ளம் போல் பெருகுகிறது. இமயமலையில் இருந்து கங்கை நதி கரை புரண்டு ஓடுவது போல அவளது காமமும் கட்டுக்கடங்காமல் அவளைத் துன்புறுத்துகிறது. இந்த காம வெள்ளத்தை எப்படி நீந்திக் கடப்பது என்று அறியாமல் திகைக்கிறாள்.